Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ஓடிட்டுருக்க Siragadikaasai இன்றைக்கி ஷூட்டிங் வந்து மறுபடியும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்றைக்கி ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து நிறைய அப்டேட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. நம்மளோட மனோஜ் இருக்கார் இல்லையா, கோட் சூட்லாம் போட்டு பயங்கரமாக அவரோட ஷாப்க்கு வந்து ரெடி ஆகிட்டார் போல இருக்குது. போடலை, கையில் வச்சுருக்காரு. அவரோட கோட் பார்த்தீங்கன்னா மனோஜோட கையில் இருக்குது. அப்பா வந்து அட்வைஸ் பண்ணுறாரு போல இருக்குது, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், ஒழுங்காக நடந்துக்கோ அப்படிலாம் சொல்லி அந்த ஒரு பிக் வந்து பார்க்கும்போதே தெரியுது. ரீசெண்டாக வந்து நம்ம மனோஜ் அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். இவரோட அந்த ஒரு கெத்தான ஒரு அந்த பேச்சு வந்து கொஞ்சம் திமிர்த்தனம் இருந்துட்டு தான் இருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே போல் ரீசெண்டாக நம்ம மீனா வந்து இன்றைக்கி இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. சாரி லுக்கில் மீனா லுக்கில் தான் இருக்காங்க. ஆனால் அவங்க கையில் வந்து இந்த ட்ரிப்ஸ் எல்லாம் போட்டோன்னா ஒரு பேண்டேட் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. என்னடா இது, அப்கமிங் மீனாவுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாமல் வந்து வீக் ஆகிட்டு அதனால் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வராங்களா அப்படின்ற மாதிரி கன்ஃபார்மாக தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதே போல் நம்ம ஸ்ருதி அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ரீசெண்டாக ஸ்ருதி கேரக்டரில் ஒரு பிக் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இங்கே பாட்டி வந்து ஒரு முடிவு எடுத்தாங்க. என்னென்னா 2 ரூம் தான் இருக்குது, ஒரு ஒரு கப்பல் வந்து வெளியில் படுக்கிற மாதிரி, வாரம் ஒருத்தர் வந்து உள்ளே போய் படுக்கிற மாதிரி அப்படின்ற மாதிரி. அதில் ஃபஸ்ட்டு வாரம் வந்து மீனாவும் முத்துவும் வந்து உள்ளே படுக்கணும் அப்படின்ட்டு. உள்ளே படுக்க விட்டாலும் விட்டாங்க, போய் கதவை தட்டிக்கிட்டே இருக்கிறாரு மனோஜ். இன்னொரு பக்கம் இந்த இடத்துல வந்து ரோகிணி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, அடுத்த வாரம் ஸ்ருதி வந்து வெளில படுக்கணும், எப்படி படுக்கிறான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு அவங்க எதிர்பார்க்குற விஷயம் வந்து நடக்காது அப்படின்னு தான் தோணுது. இது வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களோ அப்படின்னு தோணுது. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட அந்த டென்ட் போடுற மாதிரி ஒரு இது வாங்கிட்டு வந்திருந்தாங்க இல்லையா, அதை போட்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தூங்குற மாதிரி இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அவங்க நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்னு தான் தோணுது எனக்கு. பயங்கரமான ஒரு பல்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ரோகிணிக்கு. பார்க்கலாம் வெயிட் பண்ணி.